ஒரு சந்தேகத்தின் பேர்ல அடித்துக் கொள்வது நடக்குது. ஒரு ட்ரெயின்ல ஏறி ஒருத்தர் வந்து RPF ஆள் வந்து முஸ்லீம்களால சுட்டுக் கொல்றாரு. இந்த கிரைம் வந்து இந்த கொள்கை அவன் மனசுல இருக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும்.
தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் 10 முதல் 20% வரை தள்ளுபடி. நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
பாஜக ஒரு பாசிஸ்ட் பார்ட்டி. பாஜக ஒரு பாசிஸ்ட் பார்ட்டி கிடையாது. fascism different. பாஜக அப்படின்ற ஒரு எதிரியை உருவாக்கணும், அதுக்கு fascism ஒரு பேரை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்ணணும்.
பாசிசத்தை பற்றி அடிப்படை புரிதல் இல்லாத அறிவியல்கள் செய்யும் காரியம்தான். அதுவும் fascism, இதுவும் fascism. நீங்க சொல்றது பாயசமா சொல்றது. இன்னொன்னு வந்து டேஞ்சர் என்னன்னா, ஊடகவியலாளர்களே வந்து செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு முன்னாடியே வந்து பல விஷயங்களை வெளியே விட்டு பண்றாங்க. அப்ப என்னன்னா, பல மூத்த பத்திரிகையாளர்களும் இளைய பத்திரிகையாளர்களும் எல்லாரும் சேர்ந்து வந்து ரொம்ப பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா fascism என்பதை பற்றி இவர்கள் வந்து தெரியாம நடிக்கல. fascism என்பது பாத்தீங்கன்னா முதலில் தோன்றியது வந்து ஐரோப்பிய நாடுகளில். பாசிசத்தோட முக்கியமான தன்மைன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாதிய மதவாத பெரும்பான்மைவாதம், இது ரெண்டு சேர்ந்து தான் இங்க வருது. அதனாலதான் இங்க இருக்கிற அரசியல் சூழல் வேற. உயர் ஜாதி மக்களின் உயர் வர்க்கத்தின் தேசியம் தான் இங்க இருக்கிறது. அதுக்கு எதிராக குரல் வரும்போது நாடாளுமன்றம், நீதித்துறை, தேர்தல் ஆணையம், இந்த மாதிரி பல அமைப்புகளை வந்து அங்க வந்து அடக்கி ஒடுக்கி அவங்களை வந்து உடைச்சிடாங்க. ஆனா இந்தியாவில வந்து நீதித்துறையின் சில தீர்ப்புகளை பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்ற ஒரு சந்தேகத்தின் பேர்ல அடித்துக் கொள்வது நடக்குது. ஒரு ட்ரெயின்ல ஏறி ஒருத்தர் வந்து RPF ஆள் வந்து முஸ்லீம்களால சுட்டுக் கொல்றாரு. இந்த கிரைம் வந்து இந்த கொள்கை அவன் மனசுல இருக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். மைனாரிட்டிங்கிற கான்செப்ட் வந்து ஒத்துக்காத ஒரே அமைப்பு வந்து bjp தான். சிறுபான்மை என்பது ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Vijaya Shankar இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக ஆட்சி பொறுப்பேற்று ஒரு முதல் 2 ஆண்டுகள் கழித்து ஒரு அரசியல் தளத்துல வந்து ஒரு விவாதம் நடந்தது. பாஜக வந்து ஒரு பாசிச கட்சியா அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதம் நடந்தது. அந்த விவாதம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்து ஒரு கட்டத்துல வந்து பெரும்பான்மையானோர் வந்து ஒரு பாசிச நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய அரசாக பாஜக அரசு இருக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு கூட வந்து சேர்ந்தாங்க. இன்னமும் கூட அதை பற்றியான ஒரு விவாதம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப மீண்டும் அது வந்து மேலெழுந்திருக்கு. பாஜகவை ஒரு பாசிச கட்சியாக காண்பித்து கட்டமைத்து அதன் மூலமாக மற்ற கட்சிகள் செய்யக்கூடிய தவறு அப்படின்றது இன்னைக்கு மறைக்கப்படுது அப்படின்ற ஒரு கருத்து மேலோங்கி இருக்கு. முதல்ல ஒரு fascism, பாசிச கட்சி அப்படின்றத எதன் அடிப்படையில நம்ம வரையறுக்கிறோம்?
fascism என்பது பார்த்தீங்கன்னா முதலில் தோன்றியது வந்து ஐரோப்பிய நாடுகளில். அதாவது முதல் உலகப் போர் முடிந்த அதே காலகட்டத்தில் வந்து fascism என்ற கருத்து வந்து கருத்தாக்கம் வந்து மேலோங்குகிறது. அதே நேரத்தில் கம்யூனிசமும் வருது. 1917 வந்து ரஷ்ய புரட்சி. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த முதல் உலகப் போரில் வந்து படுதோல்வி அடைந்த ஜெர்மனி வந்து பெரிய தோல்வியை சந்திச்சு. அப்ப என்னன்னா அந்த நாட்டு மக்களுக்குள்ள வந்து பெரிய ஒரு அவமானம் அந்த மாதிரி உணர்வு அப்படிங்கிற இருக்கிறதா சொல்லி இன்னும் பொருளாதார பிரச்சனைகளும் இருந்துச்சு. அதை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டு வர்றதுதான் fascism என்பது. என்ன பாசிசத்தோட முக்கியமான தன்மைன்னு பார்த்தீங்கன்னா, தேசம் வீழ்ந்து விட்டது, தேசத்தின் தன்மை வந்து மிகவும் தேசம் பலம் இழந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாக ஹிட்லர் பார்த்தீங்கன்னா சோசியலிசம் பேசுறாரு. நாங்கள் வந்து இதை மாற்றியமைப்போம், எல்லாவற்றையும் சரி செய்வோம். அதாவது ஒரே தலைவர், ஃபியூரர் தானே சொல்லுவாங்க ஹிட்லரை. ஃபியூரர் என்பது ஏக தலைவர், ஒரே தலைவர், இராணுவ கட்டுப்பாடு, இராணுவ தன்மை கொண்டது. நாங்கள் அப்ப என்னன்னா மக்களுக்கு வந்து பொதுவான ஒரு குழப்பமான ஒரு பொருளாதார சமூக தளங்களில் வந்து ஒரு விரக்தியும் குழப்பமும் இருக்கிற ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து சரி பண்ணிட மாட்டாரா அப்படிங்கிற எண்ணம் வர்றது இயற்கையானது. இப்ப நம்ம நாட்டுல கூட பல பிரச்சனைகள் வரும்போது இராணுவ ஆட்சி இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஆனா இராணுவ ஆட்சிகள் தான் பல நாடுகளில் பல அக்கிரமங்கள் நடந்திருக்கிறது என்பது நமக்கு அனுபவம். இந்த மாதிரி உணர்வுகள், அந்த போருக்கு பின் வந்த உணர்வுகள், பொருளாதார தளத்தில் இருந்த பல முதலாளித்துவம் வந்து முதன்முறையாக பெரும் வீழ்ச்சியை வந்து சந்தைகள் சரிந்து ஒரு பொருளாதார வீழ்ச்சி வரும்போது அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தர் வந்து சரி பண்ணுவாரா போது அப்ப என்ன நடக்குதுன்னா, ஜெர்மனில வந்து இதே நேரத்தில் இதே பொருளாதார பிரச்சனையை மக்களின் இதை வச்சு முன்னுக்கு வந்தது வந்து இடதுசாரி அரசியல் முன்னுக்கு வருது. இதே நேரத்தில் இடதுசாரிகளும் முன்னுக்கு வராங்க. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்களும் பெருமளவு வெற்றி பெறாங்க. ஆனா அங்க இருக்கிற ஜெர்மன் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஓரளவுக்கு வந்து பாசிச உடைய உண்மையான தன்மை வந்து குறைத்து மதிப்பிட்டார்கள் சொல்லி அவர்கள் பல பேர் ரோசா லக்சம்பர்க் போன்றவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப பாசிசத்துக்கான தன்மைகள் முதலில் வந்தது வந்து இத்தாலி. 1920களிலே வந்து முசோலினி வந்துடுறாரு. அதுக்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதை பத்தி நம்ம கட்டாயம் பேச, முசோலினியின் பாசிசத்துக்கும் இந்தியாவின் பாசிசத்துக்கும் உள்ள ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. இதுல முக்கியமா நான் சொல்ல வந்ததுன்னா, என்னென்ன விஷயங்களை அவங்க வந்து முன்னெடுப்பாங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரே பேரலல்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி இணையான விஷயங்கள் இந்தியாவில் நடப்பதை பார்க்கலாம். அப்ப என்னன்னா, முதல்ல ஒரு கடுமையான தேசியவாதம், அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டா தேசியம் தேசியம் தேச பெருமை இதெல்லாம் பேசுவாங்க. யாரு? நான் ஜெர்மனி தான் சொல்றேன், இந்தியாவை சொல்லல. அதே நேரத்துல வந்து மற்றவங்களை எக்ஸ்க்ளூட் பண்றது, இந்த தேசத்தின் பெருமையை கெடுப்பவர்கள் இவர்கள் இங்க தகுதி இல்லாதவர்கள் சொல்லி ஒரு பிரிவினர் வந்து குற்றம் சாட்டுறது. அதே மாதிரி வந்து யூதர்கள் வந்து தான் இந்த நாட்டை கெடுத்து விட்டாங்க, இந்த தேசத்துக்கு எதிராக இருக்குன்னு அவர்களை புறந்தள்ளி வைப்பது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி. அப்புறம் வந்து ராணுவ கட்டுப்பாடு, அதாவது ராணுவ மிலிட்டரிசம், ராணுவவாதம், அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து தேச சமூகம் என்று ஒன்று கட்டமைக்கிறாங்க. அதுக்கு வந்து ஜெர்மன் ஓக் சொல்றாங்க, VOK. இந்த வோக்ஸ்வேகன் சொல்றோம்ல, அது வந்து ஓக் வந்து பீப்புள்னு அர்த்தம். ஆனா ஜெர்மன் தேசிய கம்யூனிட்டி என்பதை ஒன்று கட்டமைக்கிறாங்க. அந்த கம்யூனிட்டி என்பது அங்க இருக்கிற பல ஜெர்மன் எத்தனிக் குரூப்ஸை வந்து சேர்த்துக்கிறாங்க. ஆனா அந்த தேசிய சமூகத்தில் சேராதவர்கள் என்று அவர்கள் புறந்தள்ளி வைப்பது ஜிப்சின்னு சொல்றோம்ல, அவர்களையும் ரோமாங்கிற ஜிப்சியர்களையும் யூதர்களையும் தான் அவங்க வந்து எதிரிகளாக கட்டமைக்கிறாங்க. ஒண்ணு வந்து இவர்கள் தேசிய சமூகத்துக்கு இந்த கலாச்சாரத்திற்கு ஏற்றவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி, இன்னொன்று வந்து இவர்களால் தான் நமக்கு எல்லாமே பிரச்சனை. இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல ஜார்க்கண்ட் தேர்தல், எல்லா தேர்தல், வெஸ்ட் பெங்கால் தேர்தலாம் பாத்தீங்கன்னா இந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் முஸ்லிம்கள் வந்ததுனால தான் இங்க பிரச்சனை. அது உண்மை கிடையாது. உங்களுடைய பொருளாதார கொள்கையின் தோல்வியினால்தான் பல பிரச்சனைகள் வந்திருக்குன்னு உண்மை. அப்போ இதுதான் வந்து அங்கே எழுந்த ஒரு fascism என்பது அப்படிதான். இப்போ fascism என்ன பண்ணுதுன்னா மக்களின் போராட்டங்கள் இதெல்லாம் வந்து அவங்க வந்து அரசு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர்களும் வந்து மக்களுக்கு, அதாவது மக்கள் சார்ந்து பேசுற பாப்புலிசமா பேசுவாங்க, தேசியவாதம் பேசுவாங்க. ஆனா பவருக்கு வந்த பிறகு எதிர்குறைகள்லாம் அடக்கிறது. அப்ப வந்து அங்கிருந்து நிறுவனங்களை எல்லாம் வந்து ஒழிக்கிறது, ஜனநாயக நிறுவனங்களை. இன்னொன்று முதலாளித்துவ வளர்ச்சிக்கு உதவி செய்வது, அதை எதிர்ப்பவர்களை வந்து அடக்குவது, ஸ்டேட் ரிப்ரெஷன், அரச பயங்கரவாதம் என்பது வந்து அப்போ வந்து பெரிய அளவுல வருதுதான் அங்க இருந்து fascism. அப்போ இந்தியாவில வந்து இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா எந்த
அதான் முக்கியமான கேள்வி. இப்போ ஜெர்மனியோடு ஒப்பிட முடியாது, இத்தாலியோடு ஒப்பிட முடியாது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. இந்தியாவை ஆளக்கூடிய பாஜகவை ஜெர்மனியை ஆண்ட ஹிட்லரோடு ஒப்பிட முடியாது, இத்தாலியை ஆண்ட முசோலினியோடு ஒப்பிட முடியாது. ஆகவே இந்தியாவில் fascism இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம்.
இல்ல, அப்படி ஒரு முடிவு வர முடியாது. என்னன்னா, அதாவது நீங்கள் சொல்றது வந்து இந்த fascism என்பது ஃபர்ஸ்ட் முசோலினி இத்தாலியில வருது, அதுக்கு பிறகு இங்க ஜெர்மனி, அதுக்கு பிறகு ஸ்பெயின். இவங்க ஒருத்தர் ஒருத்தர் உதவிக்கிறாங்க பிராங்கோவோட இது. அதற்கு எதிராக ஒரு ஐக்கிய முன்னணி கட்டப்படுகிறது. அதுக்கான அந்த போரில் பல பேர் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. ஆனா ஒரு 100 வருடங்களுக்கு பிறகு அதே வடிவத்தில் தான் வேறு ஒரு நாட்டில் அதே வடிவத்தில் தான் fascism வரும்னு இருக்கவே முடியாது. எந்த தத்துவம் எடுத்தாலும் கூட இப்போ வந்து கம்யூனிசம் என்ப தத்துவம் வந்து ரஷ்யா, ஜெர்மனி, யூரோப் எல்லாம் வந்து யூரோப்பியன் கம்யூனிசம் வருது. இந்தியாவில் வரும் fascism, இதை பத்தி ஐஜாஸ் அகமது என்ப அறிஞர் வந்து பத்திரிகையில, எங்க ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில எழுதியிருக்காரு. இந்தியாவில் வரும் fascism வந்து அதே தன்மையுடன் இருக்க வேண்டிய இந்திய தன்மைகள், இந்திய வரலாறு, இந்திய கலாச்சாரம் இதை ஒட்டி தான் வரும். அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். இந்த fascism அந்த fascism அதே மாதிரி வருமானா இல்ல, இது வந்து வேற ஒரு வடிவம் எடுக்குது. இந்தியாவோட ஒரு பிரத்யேக சூழல் வந்து இங்கு ஜாதியும் மதமும் சூழ்ந்த ஒரு சூழல், அதோட பிடி வந்து அதிகமா இருக்கிறதுல இந்த fascism எப்படி வரும்னா இந்த ஜாதிய மத சக்திகளுக்கு வந்து பெரிய ரோல் இருக்கும் இந்தியாவில் இருக்கிற பாசிசத்துக்கு. அதுதான் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு வந்து அதிகமாக இந்திய வளர்ச்சி போக்கில் அதிகமாக பலன் பெற்ற 2 செக்ஷன்கள் இருக்கு. ஒன்று வந்து பெரும் முதலாளிகள், 2 வந்து உயர்ந்த ஜாதியினர். அவர்கள் தான் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து நிறைஞ்சிருக்காங்க. அப்ப என்னன்னா அங்க வந்து உங்களுக்கு எதிராக வந்து திராவிட இயக்கம்னு ஒண்ணு வருது. உயர் ஜாதி மேன்மையையும் அவர்களுக்கு இருக்கிற அதிக இந்த அரசாங்கத்தில் இருக்கும் பிடிப்பையும் இதெல்லாம் எதிர்த்து வந்து திராவிட இயக்கம் வருது. அதே மாதிரி பெரும் நிலச்சுவார்ந்தவர்கள் இவருக்கு எதிரான வந்து ஒரு இடதுசாரி இயக்கம் வருது. அதுக்கு பின்னாடி வந்து 90ஸ்ல வந்து தலித் இயக்கம் வருது பெரிய அளவுல. எல்லாத்துக்கும் ஒரு காமனான ஒரு விஷயம் இருக்கு. ஒண்ணு முதலாளித்துவம், இன்னொரு சைட்ல வந்து இந்த ஜாதிய மதவாத பெரும்பான்மைவாதம், இது ரெண்டும் சேர்ந்து தான் இங்க வருது. அதனாலதான் இங்க இருக்கிற அரசியல் சூழல் வேற. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க fascism வந்து அங்க நடந்த மாதிரி அதே மாதிரி விஷயங்களும் இங்கும் நடக்குது. அதுக்கு வந்து ஒரு 5-6 விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து எதிர்ப்பு குரல்களை அடக்குவது. இப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்திருக்கு, காங்கிரஸ் ஆட்சியில வந்து இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து எமர்ஜென்சின்றது நமக்கு நேரடியாக நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். ஆனா அதோட தாக்கம் அப்படி இல்லை. ஆனா இன்னைக்கு எப்படின்னா உங்களுக்கு வந்து எதிர்குரல்களை அடக்குவது, ஸ்டேட் ரிப்ரெஷன், அரச பயங்கரவாதத்தை வந்து அவிழ்த்து விடுவது நடக்குது அப்படின்னா இன்னைக்கு பார்த்தா பீமா கோரேகான் வழக்குல கைது செய்யப்பட்ட 16 பேர் இன்னைக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டும் இல்லை, சார்ஜ் ஷீட்டும் இல்லை. சாய்பாபா என்பவர் வந்து மாற்றுத்திறனாளி, அவர் வந்து இறக்கிறார் ஜெயிலில் நடந்த கொடுமையில. ஸ்டேன் சுவாமி என்பவருக்கு வந்து பார்க்கின்சன்ஸ் நோயால் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சுவாமி, அவர் எதுக்காக போராடினாரு? பழங்குடி மக்களுக்காக போராடுறாரு. வந்து 90 வயசு மேற்பட்ட ஒருத்தருக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பிடிச்சி தண்ணி குடிக்க முடியாது. அப்ப வந்து ஒரு ஸ்ட்ரா வச்சு கொடுத்தா அந்த ஸ்ட்ரா வச்சு டம்ளர் கொடுங்கன்னா அது கூட கொடுக்க மாட்டாங்க. அவர் இறந்தே போயிட்டாரு கடைசியா. இந்த மாதிரி அடக்குமுறை வந்து அரசுல இருந்து நடக்குது. அரசாங்க நிறுவனங்கள், அரசுன்னு நம்ம சொல்லும் போது நீங்க வந்து ஜுடிஷியரியும் ஓரளவுக்கு அந்த ரோல் பிளே பண்ணுது. இப்ப இருக்கிற நீதித்துறை மேலும் நமக்கு வந்து பல சந்தேகம் வரக்கூடிய பல நடவடிக்கைகள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அது வேற ஒரு விஷயம், அதுல பேசலாம் அது. பட் என்னன்னா அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தேச சமூகம் என்று ஒன்று கட்டமைக்கிறாங்க. தேசம் என்று கட்டமைப்பது இவங்களுக்கு வந்து கலாச்சார தேசியவாதம், இந்து மதம், இந்து அடிப்படை, வர்ணாசிரம மதம், இதன் அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு தேசியம் தான் அது. உயர் ஜாதி மக்களின் உயர் வர்க்கத்தின் தேசியம் தான் இங்க இருக்கிறது. அதுக்கு எதிராக குரல் வரும்போது அதை வந்து அரசு அடக்குமுறையும் நடக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல பேர் வந்து உமர் காலித் போன்றவர்கள் வந்து இன்னும் 4 வருஷமா ஜெயிலே இருக்காரு. இப்பதான் ஒரு 7 நாள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது பல கொடுமைகள் நாடு முழுசும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ என்னதுன்னா அரசிலிருந்து ஒரு தாக்குதல் நடக்கு. அதே நேரத்தில் கிரவுண்ட்ல ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. அதாவது ஸ்ட்ரீட் தக்கரிம்பாங்க. அதாவது தெருவில் இருந்து ரவுடித்தனம் செய்யும் ஒரு இந்துத்துவ கும்பல்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அதே மாதிரி ஜெர்மனில இருந்திருக்கு. ஸ்டாம் ட்ரூப்பர்ஸ்னு ஒரு குரூப் வச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து யூதர்களை போய் தாக்குவதெல்லாம் பண்றாங்க. இப்ப இந்தியாவை எடுத்துக்கோங்க, பசுக்கொலை அப்படின்னு சொல்லி யாரை போய் தாக்குறாங்க?
பசு காவலர்கள் அப்படின்னு.
பசுக்காவலர் இல்ல, எனக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா சட்டத்தின் ஆட்சி தான் நடக்கணும். அது பசுவதை தடை செய்யப்பட்டிருக்க நாடத்தில் சட்டத்தின்படி அதை நிலைநாட்ட வேண்டியது போலீஸும் நீதித்துறையும் தான். ஆனா நான் வந்து தெருவில் இறங்கி ஒரு சந்தேகத்தின் பேரால வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை நீங்க வந்து அடித்துக் கொள்வது என்பது ஸ்ட்ரீட் தகரி. இதே மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்கு, ஜெர்மனியில் நடந்திருக்கு, இல்லை இத்தாலியில் நடந்திருக்கு. அதனாலதான் பேரலா சொல்றோம் நம்ம. அப்ப என்னன்னா இப்போ நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு டிராபிக் ரூல் இருக்கு. நீங்க டிராபிக் சிக்னல்ல நிக்கிறீங்க. நீங்க அப்ப நிற்கும் போது ஒருத்தர் ரோட்ல நின்று ஒரு ஆள் வந்து நின்றுட்டு ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் எப்படி நான் டிராபிக்கை வந்து நீ வந்து மீறி வரலாம் அப்படின்னு நீங்க அடிக்கிறது ஒத்துக்குவீங்களா? ஒரு போலீஸ் தான் பண்ண முடியாது. அதே மாதிரிதான் சட்டத்தை மீறுகிறார்கள் சொல்லி தான் அடிக்கிறீங்க. ஆனா சட்டத்தை மீறுகிறவர்களை அடிக்க வேண்டியதோ தண்டனை கொடுக்க வேண்டியதோ உங்களுடைய பொறுப்பு இல்ல. இதுதான் ஸ்ட்ரீட் தகரி. அப்ப வந்து இது வந்து ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. யூதர்களை வந்து துன்புறுத்துவதும், ரோமா என்று சொல்லும் ஜிப்சிகளை வந்து துன்புறுத்துவதும் அங்க பெரிய அளவு நடந்திருக்கு. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயக அமைப்புகள்லாம் சீர்குலைக்கிறது. நாடாளுமன்றம், நீதித்துறை, தேர்தல் ஆணையம், இந்த மாதிரி பல அமைப்புகளை வந்து அங்க வந்து அடக்கி ஒடுக்கி அவங்களை வந்து உடைச்சிருக்காங்க. ஆனா இந்தியாவில வந்து அப்படி நடக்கல. அதனாலதான் இப்ப இருக்கிற சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க பாஜகவை வந்து நமக்கு சொல்ல முடியாது. அப்படி இல்லை. இது வந்து என்னன்னா, இந்தியாவில் வந்து நீங்க அந்த நிறுவனங்களை நீங்கள் வந்து அடக்கி ஒடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நிறுவனங்கள் தாமாவே பணிந்து விட்டன. இப்ப இருக்கிற ஊடகங்கள் எடுத்துக்கோங்க, நீதித்துறையின் சில தீர்ப்புகளை பாத்தீங்கன்னா ஏறக்குறைய அந்த பெரும்பான்மைவாதத்தோட ஒப்பு போடுற மாதிரி பல தீர்ப்புகள் வந்திருக்கு. ஒரு நீதிபதியை இப்ப கண்டனத்துக்குள்ளானார். இன்னொரு நீதிபதி வந்து 1991 நிறைவேற்றப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், வழிபாட்டு தலங்களை கட்டுப்படுத்தும் ஒரு ஆக்ட் வந்து ஆகஸ்ட் 15 1947 அன்று ஒரு மசூதியாக இருந்தது மசூதியாகத்தான் தொடர வேண்டும், கோவிலாக இருந்தது கோவிலாக தொடர வேண்டும், சர்ச்சா இருந்தது சர்ச்சா தொடரணும், அதுதான் அந்த சட்டமே. இனிமே இந்த பிரச்சனைகளை எழுப்பக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த தீர்ப்புல கூட வந்து அது ஒரு எக்ஸம்ஷனை தான் கொடுத்தாங்க. அது அதுல இருந்து இதற்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு என்னன்னா, ஒரு ஜட்ஜ் இருந்தார், ஒரு பெரிய சந்திரசூட் என்பவர், ஓப்பனாவே சொல்லலாம். சந்திரசூடு வந்து அதே சட்டத்தை என்ன பண்ணிட்டார்னா, அந்த சட்டம் உண்மைதான், ஆனால் ஒரு வழிபாட்டு தலத்தின் தன்மையை நீங்க வந்து அசஸ் பண்ணிக்கலாம். அது வந்து சர்ச் இருந்துச்சா, அது கீழே வந்து மசூதி இருந்துச்சா, கோவில் இருந்தா என்பதை நீங்க அதை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து 33,000 கோவில்களுக்கு அடியில் இன்னைக்கு வந்து மசூதி இருக்கு அப்படிங்கிறது. இந்த தாக்குதல்னா நீங்க எப்படி பாக்குறீங்க?
மசூதிக்கு அடியில் கோயில் இருக்கிறது.
மசூதி கடியில் கோவில் இருக்குது, கோவிலுக்கு அதான் எப்படி அப்ப கோவிலுக்கு அடியில் போனீங்கன்னா வேற ஏதாவது இருக்கும், புத்த விகார் கூட இருக்கும். அதான் அப்ப என்னன்னா, நீங்க இது வந்து ஒரு பாசிச தன்மை தான், இது fascism தான். இது இல்லைன்னு என்ன பண்றது? நீங்கள் என்ன ஒண்ணு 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 ஒருத்தர் வந்து மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்ற ஒரு சந்தேகத்தின் பேர்ல அடித்துக் கொள்வது நடக்குது. ஒரு ட்ரெயின்ல ஏறி ஒருத்தர் வந்து RPF ஆள் வந்து முஸ்லீம்களால சுட்டுக் கொல்றாரு, இதெல்லாம் நடக்குது. அப்ப என்னன்னா, இது வந்து டிபிக்கலா ஒரு பாசிச தன்மை தான். ஜனநாயக அடித்து ஒடுக்க தேவையில்லை. இப்ப இருக்கிற நிலைமையில அவர்களே தாமாகவே வந்து அவைகளை கைப்பற்றி விட்டார்கள். இன்னைக்கு இருக்கிற எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் கமிஷனை தேர்ந்தெடுக்கிற முறையே வந்து மாத்தி வச்சுட்டாங்கல்ல.
இந்த இன்ஸ்டிடியூஷனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க குறிப்பிட்டீங்கல்ல சில நிகழ்வுகளை, மாட்டுக்கறி வைத்திருந்தார் அப்படின்னு அடித்துக் கொலை செய்யப்பட்ட நபர்கள், ட்ரெயின்ல வந்து ஒரு RPF வந்து ஒரு இஸ்லாமிய வயதான முதியவர் அவரை சுட்டுக் கொன்றது, இந்த நிகழ்வுலாம் நீங்க சுட்டி காட்டுறீங்க. இதெல்லாம் வந்து தனிப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
இதற்கும் பாசிசத்துக்கும் தொடர்பு இல்லை.
இல்ல அதாவது என்னன்னா, தனிப்பட்ட நிகழ்வு வந்து ஒரு கிரைம். அது வந்து ஒரு சமூகத்தில் வந்து நடக்கும். பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்வதோ, ஒருவரை கொலை செய்வதோ என்பது தனிப்பட்ட விரோதம், சொத்து தகராறு என்று பல காரணங்கள் இருக்கும். ஆனா இந்த கிரைம் இருக்குல்ல, நீங்க சொல்ற இந்த குற்றங்கள் எல்லாம் ஒரு கொள்கையின் அடிப்படையில் வர்றது. அப்ப வந்து கொள்கை சார்ந்த குற்றங்கள்னு ஒண்ணு இருக்கு. கொள்கை ரீதியாக செய்யற குற்றங்களை வந்து நீங்க வந்து காமன் குற்றங்களை சேர்க்க முடியாது. இப்ப வந்து இதை கண்டிக்க வேண்டியவங்க வந்து கண்டிச்சிருவாங்க மேல இருந்து.
மோகன் பகவத் இருந்து. ஆனா என்னன்னா, உள்ளுக்குள்ள நீங்க வச்சிருக்கீங்க ஸ்டாம்ப் ட்ரூப்பர்ஸ் வச்சிருக்கீங்க கிரவுண்ட்ல, பசு காவலர்கள் அவங்க யாருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? அப்ப என்னன்னா குற்றங்களை வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். சர்ச்சில் பூந்து அடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண கிரைமா? சாதாரண மக்கள் ஒரு தெருவில் இருக்கும் கூடி வாழும் மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், எல்லா மதத்தவரும் இருக்காங்க. அப்போ வந்து அவர்களுக்குள் ஏற்படும் ஒரு சொத்து பிரச்சனையில் வந்து வர பிரச்சனையை வந்து வந்து வேற கிரைம். ஆனா இவன் ஒரு முஸ்லீம், இவனுக்கு எதிரி, இவன் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுபவர், கேரளால போனீங்கன்னா எல்லாருமே மாட்டுக்கறி சாப்பிடுறாங்க. அப்ப அப்படின்னு சொல்லி ஒருத்தரை அடையாளப்படுத்தி தாக்குவது என்பது கொள்கை அடிப்படையான ஒரு கிரைம். அதை வந்து வித்தியாசமா தான் பார்க்கணும். நீங்க ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ பார்க்க முடியாது. இந்த கிரைம் வந்து இந்த கொள்கை அவன் மனசுல இருக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து சம்பல் கொள்ளைக்காரன் வந்து ஒருத்தர் கூட்டு சுட்டு கொன்றாரு, இல்ல ஏதோ ஒரு ராபரி நடக்குது, அப்போ வந்து ஒரு கொலை நடக்குது, அதையும் கோட்ஸே வந்து காந்தி கூட்டு சுட்டு கொன்றது என்ன மாதிரி கிரைம் பார்த்தாலே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று வந்து லவ் ஜிஹாத் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது வந்து பல நேரங்களில் ப்ரூவ் பண்ணியாச்சு, லவ் ஜிஹாத் ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லி நமக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு அனுபவம் இருக்கு, சேலத்துல நடந்த விஷயங்கள். அப்போ ஒரு கட்டமைக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான கேரக்டரிஸ்டிக்ஸ் பாத்தீங்கன்னா, அகில உலக இந்த fascism என்பது வந்து ஏகபோக முதலாளித்துவம், மோனோபொலிஸ்ட் இருக்காங்கல்ல, அவர்களின் ஒரு சாராருக்கு ஆதரவளிப்பது, அது எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. அதே மாதிரிதான் இப்போ நமக்கு யாருக்கு ஆதரவளிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, இவ்வளவு முதலாளிகள் இருந்தாலும் adani தான் உலகத்திலே இரண்டாவதோ முதலாவதோ பணக்காரர் இருக்கும்போது, அதுக்கு அடுத்தது ambani க்கு adani க்கு நடக்கிற போட்டி அதுதான். இந்த சுதந்திர சந்தை என்பது முதலாளிகளுக்குள் நடத்தும் போட்டி தான். நீங்க உங்க சுதந்திர சந்தையில போய் நீங்க ஒரு முதலாளி எல்லாம் ஆக முடியாது, அதெல்லாம் வந்து ஒரு கதை. அப்ப என்னன்னா அந்த ஏகபோக முதலாளித்துவத்தின் ஒரு இதெல்லாம் அந்த டெபினிஷன், இதெல்லாம் படிச்சிருக்காங்களான்னு தெரியல. நம்ம டிவிலாம் வந்து பேசுறாங்கல்ல, fascism சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இன்னொன்று வந்து உலகம் முழுவதும் இன்னைக்கு இருக்க ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் வலதுசாரி கொள்கை உள்ளவர்கள் வந்து பல அரசாங்கங்கள் வருது. இது வந்து ரொம்ப மறுபடியும் அந்த பழைய பாசிசத்துக்கான ஒரு விஷயம் தான். பொருளாதார நவதாராளமய கொள்கை என்பது மறுபடியும் வந்து 1910களில் இருந்த ஒரு முதலாளித்துவத்தின் மறுவடிவமாக வந்து நடுவில் வந்து கொஞ்ச நாள் வந்து கீன்ஸ் தியரின்னு சொல்லி ஓரளவுக்கு சமூக நல பயன்கள்னு செய்து புரட்சி இந்த மாதிரி வரும்போது அதை வந்து மக்களை வந்து சமாதானப்படுத்துவதற்காக ஓரளவுக்கு சில பொருளாதார கொள்கை எடுத்தாங்க கிரேட் டிப்ரெஷன்லாம் வந்தப்போ. ஆனா இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து மறுபடியும் நியோ லிபரலிசம் வந்து அதே மாதிரி கொள்கை வந்திருக்கு. இன்னைக்கு முன்பு இருந்ததை விட அதிக வீரியத்துடன் மக்களை வந்து தாக்குகிறது, உலகம் முழுவதும் நடக்குது. நவதாராளமயம் வந்து குளோபலைசேஷன்ல வந்து அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ லிபரலைசேஷன் என்பது நீங்க ஃப்ரீ இதுன்னு சொல்லி மொனோபொலி கேபிட்டல் ஏகபோக முதலாளித்துவத்தை வளர்த்து விட்டுருச்சு. அப்ப என்னன்னா இதில் தாக்குதலுக்கு உள்ளாக யார்? விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு இன்ஃபார்மல் செக்டர், முறைசாரா தொழிலாளர்கள் தான் இன்னைக்கு வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒண்ணு அவனுடைய விரக்திகளையும் ஏமாற்றங்களையும் ஒன்றாக இது உண்மையான உனக்கு எதிரி வந்து முதலாளித்துவம் தான், இந்த முதலாளித்துவ அரசின் கொள்கைகள் தான் அப்படின்னு சொல்லி திரட்ட முடியாத ஒரு சூழல், அதுக்கான ஒரு அரசியல் சக்திகள் பலம் இல்லை, இடதுசாரிகளோ இவர்கள் இல்லாத நிலையில் வந்து பாத்தீங்கன்னா அதே மக்களின் ஏமாற்றங்களையும் விரக்திகளையும் பயன்படுத்தி நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்றோம், எங்களுக்கு ஒரு பெரிய தலைவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணி வலதுசாரி பக்கமும் திருப்பும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது இடதுசாரிகளுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, வலதுசாரிகளுக்கும் ஒரு. ஆனா இந்திய சூழல்ல யாருக்கு அதிகமா வாய்ப்பு இருந்திருக்குன்னா பாத்தீங்கன்னா வலதுசாரி தான் கலாச்சார தேசியம் பேசி மைனாரிட்டிங்கிற கான்செப்டை வந்து ஒத்துக்காத ஒரே அமைப்பு வந்து bjp தான். இன்னைக்கும் சிறுபான்மை என்பது ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா bjpயை கட்டுப்படுத்தும் rss என்பதே சிறுபான்மையான ஒரு பிராமண கூட்டத்தால் நடத்தப்படுவதுதான். அதான் உண்மை. ஸோ அதனால இந்த கேரக்டர்லாம் பார்க்கும்போது நிறைய பேரலல்ஸ் இருக்கு. அதே மாதிரி தான் இருக்கணுமா அப்படி இந்த பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமான்னு கேட்க முடியாது. சூழல் மாறிவிட்டது. சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் கம்யூனிசம் வர முடியும், fascism வர முடியும். கேபிட்டலிசமே தனக்கு சூழலுக்கு தகுந்த மாதிரி வந்து தன்னை மாத்திக்குது இல்ல. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து லிபரல் ஜனநாயகத்தை அழிக்கிறாங்க, போராட்டங்களை வந்து அரசாங்கம் மேலிருந்து அடக்குது. அது போராட்டங்களை நடத்தும் விவசாயிகள் போராட்டத்தை வந்து எப்படிப்பட்ட அடக்குமுறை, ஏறக்குறைய ஒரு வருஷம் 500-600 பேர் இறந்த பிறகு அதை வந்து இது இன்னைக்கு அதை எப்படி பண்றாங்கன்னா உடனே காலிஸ்தானின்னு பிரிச்சு விடுறாங்க. இதுதான் பாசிச தன்மை. இதுக்கு உன்னோட எதிரி வந்து அவன் வந்து உண்மையான விவசாயிகள் பிரச்சனைகளால் போராட வரவில்லை, இவர்களெல்லாம் காலிஸ்தான் தீவிரவாதிகள் சொல்லும் போது உங்க மக்களுடைய அந்த இந்து பெரும்பான்மை வாதத்துக்கு தீனி போடுற ஒரு வேலை. சோ இதை வந்து fascism சொல்லாம என்னன்னு சொல்றது? நீங்க fascism சொல்ல வேண்டாம், விஷம் என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷம் நல்ல விஷம், இது கெட்ட விஷம் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, bjp என்கிற ஒரு கட்சி என்பது பாசிசமா இருக்க முடியாத காரணம், ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்திலிருந்து மக்கள் பல மக்களை நீங்க ஒன்றிணைத்து போகணும். அப்ப என்னன்னா, வாஜ்பாய் காலத்துல வந்து நிறுத்தி வச்சாங்க ஒரு 3 கொள்கைகளை, ஆர்டிகல் 370 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறுத்தி வச்சாங்க. அதுக்கு என்ன காரணம், மக்களின் பெரும்பான்மை வாழ்க்கை பெறணுங்கிறது தான் ஒரே நோக்கம். ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, bjp வந்து பாசிசமா இல்லையாங்கிறது அவங்களுக்கு வந்து பாசிசமும் ஓப்பனா செயல்படாத முடியாம தடுப்பது இந்தியாவின் ஜனநாயகம். இந்தியாவின் ஜனநாயக அமைப்புகளும் தடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு 300 சீட்ல இருந்து 200 சீட்டை குறைச்சி 250 சீட்டு குறைச்சிட்டாங்க. ஆனா என்னன்னா, இதுக்கு பின்னால் இருந்து இயக்கும் சக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் fascism. யார் இயக்குகிறார்களோ அவர்கள் பாசிஸ்டுகள். சோ அவர்களுடைய நோக்கம் வந்து ஜெர்மனியில் நடந்த மாதிரி, இத்தாலியில் நடந்த மாதிரி பெரும்பான்மை வாக்கு வந்து எப்படியாவது ஒரு கூட்டணி அமைத்தோ சில கொள்கைகளை ஒத்து வைக்கிறோம்னு சொல்லி வந்து வாக்களை பெற்று முடிந்து fascism தான். அது உறுதிப்படுவதற்கு முக்கியமான காரணம், இரண்டாவது முறையும் பெரும்பான்மை பெறுகிறது bjp, தனி பெரும்பான்மை. நீங்க வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா, இந்த 11 வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா, இந்த அக்கிரமங்கள், இந்த நிறுவனங்களை தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமானது இந்த பீரியட் தான். இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் பண்றாங்க, எல்லா விஷயங்களும் எடுத்தீங்கன்னா வந்து அப்போ இரண்டாவது முறை வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. நம்பிக்கைன்னா நம்மளை இனிமே அசைச்சிக்க முடியாது அப்படிங்கும்போது இன்னும் வீரியமா தாக்குறாங்க. ஆனா ஜனநாயகம் திருப்பி தாக்குது, அது மறுபடியும் ஒரு அணின்னு உருவாகுது, தானாவே ஒரு அணி உருவாகுது. இதெல்லாம் வந்து ஏதோ அந்நிய சக்திகளின் இதெல்லாம் கிடையாது. இந்தியா கூட்டணி என்பது இந்த அழுத்தத்திலிருந்து வருவதுதான். இப்படிதான் நடக்குது இந்தியாவில். அதனால fascism என்பதை நீங்க வரையறுக்கிறது வந்து இந்த சூழலில் அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு rss என்பதும் இந்து மகாசபை அதிலிருந்து தோன்றிய bjp என்பதுக்கும் அடிப்படையில் 1930களிலே வந்து இத்தாலியில் இருக்கும் முசோலினி போய் பார்த்த வந்து BS Moonje என்பவர் இந்து மகாசபா தலைவர். அவர் வந்து பாசிஸ்ட் பள்ளிகளை போய் பார்க்கிறாரு. பள்ளிகளை பார்த்து பாசிஸ்ட் ஸ்கூல்னு பலிலா ஸ்கூல்னு பேரு. அதை வந்து பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, இதே மாதிரி எங்கள் நாட்டிலும் வேண்டும். அவர்கள் ராணுவ சீருடை, அவங்களோட பயிற்சி என்ன தெரியுமா, வாரம் வாரம் மீட்டிங். இன்னொன்னு அவங்க ரெக்ரூட் பண்ணது எல்லாமே பலிலா ஸ்கூலுக்கு 6 வயதிலிருந்து 18 வயதும் இருப்பவர்கள் வந்து ரெக்ரூட் பண்றாங்க. அவர்களும் வார வாரம் மீட்டிங் வரணும், ட்ரில்லு நடக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே ஒரு அட்ராக்டிவா தான் இருக்கும். அதே தான் இந்தியாவில் நடக்குது. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியாவிலும் இதே மாதிரி ஒரு அமைப்பு வரணும். சரி, ஹெட்கேவார் தான் வந்து bjpயை RSS form பண்றாரு. அதே மாதிரி இத்தாலிய சமூகத்தை வந்து மிலிட்டரி ராணுவமயமாக்கணும் என்பதுதான் அவருடைய முக்கியமான கொள்கை. அதே மாதிரி RSS அடிப்படை கொள்கை வந்து இந்தியாவை இந்துமயமாக்கு, இந்துக்களை இராணுவமயமாக்கு. ஏன்னா அதே மாதிரி பழைய மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள்லாம் வீரியம் இழந்து விட்டீர்கள், நீங்கள்லாம் வந்து ஒரு பொன் உலகத்தில் வாழ்ந்தீர்கள், இந்த அந்நிய படையெடுப்புகள் வந்த பிறகும் அந்நிய ஆட்சி வந்த பிறகும் இந்துக்கள் வீரியம் இழந்து விட்டார்கள், நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு உணர்ச்சி ஊட்டி ஒரு இராணுவ பலம் பெற வேண்டும் என்ற நரேட்டிவ் வந்து இத்தாலியோட நரேட்டிவ். அவர் சோனியா காந்தி வந்து வந்தது வந்து இத்தாலிக்காரன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஆனா சோனியா காந்தி வந்தது ஒரு 1970கள் போல வராங்க. ஆனா 1930லயே இத்தாலியோட கொள்கையை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவங்க வந்து RSS BJP. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, சாவர்கர் என்ன சொல்றாருன்னா, எப்படி ஜெர்மனில வந்து இரு தேசிய இனங்கள் வந்து ஒன்றாக இருக்க முடியாது என்பது ஜெர்மன் வந்து ஒரு வழி கண்டுபிடிச்சு. எப்படி யூதர்களை வந்து கூட்டம் கூட்டமாக கேஸ் சேம்பர்ல போட்டு கழி பண்ணி வழி கண்டுபிடித்து விட்டது. இந்தியாவிலும் அதே மாதிரி சொல்யூஷன் தான் வரணும்னு சொல்றாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், மூஞ்சே அங்க போயிட்டு வந்த பிறகு மகாராஷ்டிரால இருந்து வந்த சித்பவன் பிராமணர்ஸ் தான் RSS இது பண்றாங்க. அங்கிருந்து பல வந்த இந்தி பத்திரிகைகளும் இந்த RSS அந்த பத்திரிகைகள்லாம் ஜெர்மனியோட நியூஸையும் முசோலினி நியூஸையும் அடிக்கடி பிரசுரிப்பாங்க. அப்படின்னா பாத்தீங்கன்னா இவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் எங்க இருக்கு? எல்லாமே அதுதான், அதோட தொடர்ச்சியா தான் வருது. அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரும்பான்மை, மிக பெரும்பான்மை, பெரிய பெரும்பான்மை பெற்ற பிறகு எல்லாமே நிறைவேற்ற வேண்டாம் அப்படிங்கிற நம்ம நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற நிலை ஏற்பட்டது வந்து கொஞ்சம் எல்லை மீறி போகும்போது மக்கள் திருப்பி அடிக்கிறார். அது நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை ஒண்ணு இந்த மக்கள் மேலதான். அதான்
சரி, பாஜக அரசு இது ஒரு பாசிச தன்மையோடு இருக்குது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து சேர வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? இப்ப அதை நம்ம தவறா கணிச்சா என்ன நடக்கும்?
இல்ல, தவறா கணிச்சதுனாலதான் பல விஷயங்கள் இருக்கு. இப்போ வந்து 2014 வந்து இடதுசாரிகள் கூட ஒரு குழப்பம் இருந்துச்சு, இது எதேச்சாதிகாரம் தான் அப்படிங்கிறது. எதேச்சாதிகார சக்தி தான் காங்கிரஸும். அப்ப வந்து இதை வந்து fascism என்று வரையறுத்து விட்டால் எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து எல்லா சக்திகளும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும், ஒரு யுனைடெட் ஃப்ரண்ட், ஐக்கிய முன்னணி கட்ட வேண்டும்னு ஒரு அப்படிதான் ஒரு எதிர்ப்பு வரும். ஆனா இடதுசாரிகளின் ஒரு பகுதியினர் வந்து இது எதேச்சாதிகாரம், காங்கிரஸையும் சேர்க்கக்கூடாது, காங்கிரஸும் bjp ஒன்று என்று பார்த்ததுனால்தான் கொள்கை அளவில் குழப்பம் ஏற்பட்டு, ஆனா அவர்களே வந்து அந்த கொள்கையை மாத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து நீங்க fascism இல்லைன்னு போது நீங்க நீர்த்து போ சொல்லும் போது நீங்க வந்து எல்லாரும் சேர்ந்து சண்டை போட வேண்டாம். இன்னொன்னு வந்து பாசிசமா பாயசமான்னு சொல்றது அது நீர்த்து போக சொல்லும் ஒரு விஷயம். அது fascism வந்து ஒரு எவ்வளவு கொடூரமானது என்பது இந்த மக்களுக்கு இன்னும் தெரியல. நீங்க அதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசணும். அப்ப பாயசமான்னு சொன்னா இன்னைக்கு வந்து நீங்க சொல்றது என்னன்னா, இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து செய்யறதெல்லாம் fascism அப்படிங்கிறத நான் சொன்ன பாசிசத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இங்க நடக்கும் பிரச்சனைகளுக்கு வந்து இவங்க ஒரு law and order issue handle பண்றதுல சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதை நம்ம வந்து விமர்சனபூர்வமான பார்க்கலாம். ஆனா அது வந்து ஒரு பாசிசத்தோட ஒப்பிடுவது என்பது ஒரு முட்டாள்தனம். பாசிசத்தை பற்றி அடிப்படை புரிதல் இல்லாத அறிவியல்கள் செய்யும் காரியம்தான். அதுவும் fascism, இதுவும் fascism. நீங்க சொல்றது பாயசமா சொல்றது ஒரு அறிவியல்கள். இன்னொன்று வந்து டேஞ்சர் என்னன்னா, இப்படியெல்லாம் வந்து ஊடகத்துல பேசும்போது என்னன்னா, நீங்க வந்து ஒரு அதிர்ச்சி கொடுக்குறீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஊடகத்துக்கு இந்த அதிர்ச்சி நிறைய வியூவர்ஷிப் வருது. அவங்க பல ஊடகத்தோட தன்மை அப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஊடகவியலாளர்களே வந்து செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு முன்னாடியே வந்து பல விஷயங்களை வெளியே விட்டு பண்றாங்க. அப்ப என்னன்னா, நீங்க இதோட தன்மையை நீங்க குறைச்சு மதிப்பிடும் போது இங்க தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு பாசிசத்துக்கு எதிரான அணி உறுதியாக இந்தியா முழுவதும் நிற்கிறது திமுக அணி தான், திமுக தலைவர். இப்ப இங்க வந்து இப்படி எல்லாம் பேசுறேன்னா அந்த அணியை எப்படியா உடைக்கிறதுங்கிறது பல மூத்த பத்திரிகையாளர்களும் இளைய பத்திரிகையாளர்களும் எல்லாரும் சேர்ந்து வந்து ரொம்ப பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா fascism என்பதை பற்றி இவர்கள் வந்து தெரியாமல் நடிக்கல, இவர்கள் தெரியாமல் இல்லை, தூங்குபவரும் நடிக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன என்று தெரியும். அது பண்றதுக்கான முக்கியமான வேலை என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்த அணியை உடைக்கணும். ஏன்னா பாசிசத்துக்கு எதிரான இந்த bjp அது fascism இல்லைன்னு சொன்னா கூட இவர்கள் அநியாயங்கள் செய்யும் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக வலுவாக நிற்கும் ஒரு மாநிலம், தொடர்ந்து மக்கள் வந்து இவர்களை தோற்கடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதை உடைப்பது என்பது ஓரளவுக்கு பாசிசத்தை உள்ளே விடும் ஒரு முயற்சியின் ஒரு பகுதி தான். நான் இன்னைக்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன். இந்த இவர்கள்லாம் இன்னைக்கு வந்து போன தேர்தலில் முடிவு மாறி இருந்து ஒரு அதிமுக ஆட்சி வந்திருந்தா என்ன இருந்திருக்கும்? bjp கூட சேர்ற டேஞ்சரை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வந்து விலகி இருக்கிற மாதிரி சொல்றாங்களே தவிர, இன்னைக்கு வரைக்கும் bjpயை எதிர்க்க துணிவில்லாமல் மறைமுகமாக தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த ஆட்சி தொடர்ந்திருந்தால் இன்னைக்கு வந்து bjpயோட நேரடி ஆட்சி இங்க வந்திருக்கும். ஏன்னா அதை எதிர்க்க திராணி இல்லாதவர்கள் நமக்கு தலைவர்களாக இருந்தார்கள், முழுமையாக அடிமையாக ஆகிவிட்டார்கள். அதனாலதான் வந்து திமுக என்பது முக்கியமான ஒரு சக்தியாக இருக்கிறது. அவர்கள் மேல் எந்த விமர்சனம் இருந்தாலும் அதை உடைப்பதற்கான வழிதான். அதனால நீங்க வந்து இப்ப எல்லாம் ஒரு கிண்டலா வேற சொல்லுவாங்க, ஐயோ திமுக எதிர்த்தா fascism வந்துரும் சொல்லுவாங்க. உண்மை அந்த fascism வந்துரும், சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு எதிர்த்து நிக்கிறது திமுக. இங்க இருக்கிற இதுவும் காஷ்மீர், வடக்கு இதுல இருக்க காஷ்மீரும் இங்க இருக்க தெற்குல இருக்க கேரளாவும் தமிழ்நாடு தான் நிக்குது, உறுதியாக நிக்குது. மற்ற இடங்கள்லாம் நீங்க எப்படி நடக்கும்னே தெரியாது. இந்த உறுதியை குலைப்பது என்பது பாசிச சக்திகளுக்கு துணை போகும் இல்லை. இன்னொரு முக்கியமானது ஊடகவியலாளருக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது அதிர்ச்சி தர சொல்லி அது ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக் சொல்றாங்களே, யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தார் மார்க்கெட்டிங் டெக்னிக், அதாவது சந்தைப்படுத்தும் தந்திரம். அது இவர்களுடைய சந்தை தந்திரம் தான். அது நீங்க வந்து இந்த சந்தையில உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஊடக சந்தையில வந்து அதிகம் இடத்தை பிடிப்பதற்கான ஒரு தந்திரம் தான். இதுதான் ஒரு பிரச்சனை இன்னைக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.